அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வரலட்சுமி விரதம். அன்பர்கள் அனைவருக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதற்கான நல்ல நேரம் இதுதான். இன்றைக்கி நம்ம காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது வரை வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம். நேற்று மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரையிலேயே கலசம் வச்சுருப்பீங்க. படம் வச்சு கும்பிடுறவங்க இன்றைக்கி காலை ஒம்பது முதல் பத்து இருபது வரையில் நம்ம வரலட்சுமி பூஜை செஞ்சிடலாங்க. படம் வைத்து வழிபடுபவர்கள் மகாலட்சுமியின் படத்தை நன்கு அலங்கரித்து வீட்டு வாசலுக்கு எடுத்து சென்று மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்து வீட்டிற்குள் அழைத்து வந்து வழிபடலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் எவர் சில்வர் தவிர செம்பு, தாமிரம், வெள்ளி, மண் என எவற்றினாலும் ஆன கலசத்தை பயன்படுத்தலாம். அதற்கு மஞ்சள் நூல் சுற்றி முக்கால் பாகம் அளவிற்கு பச்சரிசி எடுத்து பிறகு அதோடு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய் நாணயங்கள் ஆகியவற்றை போட்டு அதில் வைத்து கொள்ள வேண்டும். ஒரு தேங்காயை மஞ்சள் சந்தனம் கலந்து பூசி எடுத்து அதை கலசத்தின் வாய்ப்பகுதியில் மாவிலையுடன் சேர்த்து வைத்தல் வேண்டும். அம்பாளின் முகம் வைத்திருப்பவர்கள் முகம் வைத்து புடவை, நகைகள், ஜடை ஆகியவற்றை வைத்து அழகாக அலங்கரித்து கொள்ளலாங்க. அம்பாளாக அலங்கரித்த கலசத்தை வாசலுக்கு எடுத்து சென்று வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தால் அவர்கள் ஆரத்தி காட்டி அம்பாளை வீட்டிற்குள் அழைத்து வந்து ஒரு மணப்பலகையில் வைக்கலாம். மாக்கோலமிட்டு மணப்பலகை இல்லை என்றால் ஒரு தாம்பூலம் அல்லது வாழை இலையில் அரிசி அல்லது நெல் பரப்பி அதன் மீது இந்த கலசத்தை வைத்துக் கொள்ளலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசையில் கலசத்தை வைப்பது தான் மிகவும் சிறப்பு. அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வடை, சுண்டல், பருப்பு, கேசரி, பாயசம், பொங்கல், கொழுக்கட்டை எது வேணாலும் வைக்கலாம். நாங்கள் கேசரி வச்சுருக்கோம். அனைத்தும் செய்ய முடியாவிட்டாலும் ஏதாவது ஒன்றை எளிமையாக செஞ்சு நம்ம அம்பாளுக்கு படைக்கலாம். இன்றைய தினம் நம்ம அம்பாளுக்குரிய ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா சோஸ்திரம், அபிராமி அந்தாதி, எந்த சோஸ்திரம் வேணாலும் எந்த மந்திரம் வேணாலும் நம்ம படிக்கலாங்க. இதெல்லாம் படிக்க படிக்க நமக்கு மனசு நிம்மதி, சந்தோஷம், அதே போல் எல்லா நன்மையும் கிடைக்கும். வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து தாமரை மலர்கள் கிடைத்தால் வைக்கலாம், இல்லாவிட்டால் மல்லிகைப்பூ பயன்படுத்தலாம். அர்ச்சனைக்குரிய துளசி, வில்வம், அருகு ஆகியவற்றை பயன்படுத்துவது மிக மிக சிறப்பு. இதெல்லாம் முடியாதவங்க சாதாரணமாக வேறு ஏதாவது பூ கிடைச்சாலும் குங்குமம், அர்ச்சனை, இது எந்த பொருட்கள் முடியுதோ அதை கொண்டு அம்பாளுக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதோடு நோன்பு சரடையும் இரண்டும் பூ வைத்து கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்தல் வேண்டும். இந்த வழிபாடு அனைத்தையும் இன்னைக்கு காலையில் பத்து இருபதுக்குள்ளே நம்ம முடிச்சிடணுங்க. அம்மனுக்கு ஆரத்தி காட்டி முடிச்சிடணும், பூஜையை நிறைவு செய்தல் வேண்டும். இன்றைய தினம் தாலி சரடு மாற்றிக்கிறவங்க நிச்சயம் மாற்றிக்கலாம். ரொம்ப சிறப்பான நாள் இன்றைக்கி. தாலி சரடு மாற்றிக்கொள்பவர்களுக்கு இந்த நேரத்துக்குள் மாற்றிக்கொள்ள வேணும். அதனால் மாற்றிக்கணுன்னு இருக்கவங்க இன்றைக்கி மாற்றிருங்கங்க. சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் புனர்பூஜை செய்பவர்கள் பூஜை அறையில் உள்ள கலசத்தை எடுத்து சென்று சமையல் அறையில் வைத்திருக்கும் அரிசி பாத்திரத்திற்குள் வைத்து விடுங்கள். எங்கள் வீட்டில் நீ எப்பொழுதும் நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும், வீட்டில் எப்பொழுதும் உன்னுடைய அருளும் குறைவில்லா செல்வமும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட பிறகு மேலே இருக்கும் தேங்காயை எடுத்து ஏதாவது இனிப்பு செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். இதுபடி செய்யுங்க. இந்த முறையில் மகாலட்சுமியை வழிபட்டோன்னா அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்துக்குள்ளே குடும்பத்தின் செல்வ நிலை நிச்சயம் உயருங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் எல்லா காரியத்திலும் துணை இருப்பார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.